திருவிடைமருதூர் ஒன்றியத்தில் புதிய நிர்வாகிகள் எம்பி பாரதி மோகன் வாழ்த்து. ஆடுதுறை பேரூராட்சி அதிமுக நகர செயலாளராக டி எஸ் சிவா அறிவிக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தஞ்சை கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளர் பாரதி மோகன் அவர்களை டி எஸ் சிவா சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதேபோல் kumbakonam மத்திய ஒன்றிய செயலாளராக அழகுத்தா சின்னையன் அறிவிக்கப்பட்ட நிலையில் அவரும் மாவட்ட செயலாளரை சந்தித்து வாழ்த்து பெற்றார். இதேபோல் புதிதாக அறிவிக்கப்பட்ட நிர்வாகிகள் மாவட்ட செயலாளரை சந்தித்தனர். kumbakonam மாநகரில் இரண்டு பகுதிக்கு செயலாளர்களாக அறிவிக்கப்பட்ட பெருசு ராமமூர்த்தி மற்றும் ராஜா நடராஜன் ஆகியோர் மாவட்ட செயலாளரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். மேலும் பல்வேறு பிரிவு நிர்வாகிகளும் மாவட்ட செயலாளரை சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
kumbakonam சட்டமன்ற தொகுதியை
கும்-